இல்ல, I am very proud. I am transgender. நான் திருநங்கை தான். ஒரு நல்லா பொண்ணு மாதிரி இருக்கேன்னா அது எனக்கு பெருமை தான். அதனால I am so happy to well. Thank you, thank you so much. பேர் வந்து அனு. நான் சென்னையில இருக்கேன். I am born and birth in Coimbatore. இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்க வரேன். நிறைய வாட்டி இங்க வந்திருக்கேன் ஸ்டில், ஆனா கோவிலுக்கு வந்தது இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். நான் ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிச்சிட்டு இருக்கேன், யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. ஆஹ் சரி, இது எப்படி இருக்குன்னு இந்த ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம். சாமி கிட்ட வேண்டுதல் வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா வந்து தாலி கட்டிக்குவேன். இந்த தடவை என்னோட பொண்ணு ஜெயிச்சிருக்கிறா. என் பொண்ணு தான் வந்து அவார்டு வாங்கியிருக்கா. Miss Koovagam two thousand twenty five winner என்னோட பொண்ணு தான். சரி, அப்படியே அவ கூட வந்து கோவிலை சுத்தி பார்க்கலாம்னு வந்திருக்கேன். Thank you so much.
இங்க இருக்கிற மக்கள்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு? உங்க திருவிழா எப்படி இருக்கு?
ஐயோ, விழுப்புரம் மக்கள்னாவே சொல்ல தேவையில்லை.
எங்க ஊர் திருவிழா?
எல்லாருமே ரொம்ப ஹம்பிளா, ரொம்ப ஹானஸ்டாவும் நடந்துக்கிறாங்க. எல்லாத்தையுமே ரொம்ப பிடிச்சிருக்குது. We are- எங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்றாங்க நல்லா கேர்ஃபுல்லா.
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க சொன்னீங்க?
நான் யூடியூபரா இருக்கேன், ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒரு மூவிக்கு கமிட் ஆயிருக்கேன். சைட் அப்படிங்கிற மூவிக்கு நான் இப்போ கமிட் ஆயிருக்கேன். அது-
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் படிச்சது B S C, Bachelor of Social Science.
உங்க கம்யூனிட்டி பீப்புள் இங்க தாலி கட்டுற பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது வந்து எனக்கு ஒரு ப்ரௌடாவும் இருக்குது. இன்னைக்கு கட்டிட்டு நாளைக்கு பண்றது அதெல்லாம் கொஞ்சம் பெயினா இருந்தாலும் it's will be okay, fine, அந்த மாதிரி இருக்கு. Yeah, thank you, thank you so.